புரளி பேசுறவங்க நிறைய பேர் நம்ம நாட்டில் இருக்காங்க. அப்படிப்பட்ட தமிழ் சினிமால உயிரோடு இருக்கும்போது இறந்துட்டு தான் News வந்த நடிகர்கள் யார் யாருன்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ரஜினி சில நாட்களுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டாருக்கு உடம்பு சரியில்லாம அமெரிக்கால ட்ரீட்மெண்ட்ல இருக்காருன்னு இணையதளத்துல காட்டு தீ மாதிரி ஒரு News பரவுச்சு. ஒரு சில மீடியாக்கள் இவர் இறந்துட்டு தான் News பரப்புனாங்க. ஆனா அதற்கு மறுப்பு சொன்னது ரஜினி குடும்பம். அதுக்கப்புறம் நெருப்பு மாதிரி கபாலில வந்தது உங்களுக்கே தெரியும். கரகட்டன் படத்துல மாங்குயிலே பூங்குயிலே பாட்டுக்கு நம்மள எல்லாரையும் ஆட வச்ச கனகா கேன்சர் நோயில இறந்துட்டதா News வந்துச்சு. ஆனா அது ஒரு புரளின்னு அவங்க மீடியால சொன்னாங்க. கவுண்டமணி காமெடிக்கு பெயர் போன கவுண்டமணி நெஞ்சு வலி வந்து இறந்ததா ஒரு News வந்துச்சு. இதை கேட்டு டென்ஷனான கவுண்டமணி தனக்குரிய ஸ்டைல்ல எவன்டா நான் இறந்துட்டேன்னு சொன்னதுன்னு டென்ஷன் ஆகிட்டாரு. செந்தில் இவரும் காமெடிக்கு பெயர் போன ஒருத்தர் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாருன்னு வதந்தி பரவ பதறி போன அவரு நான் உயிரோடு இருக்கேன்னு மீடியால பேசினாரு. தேசிங்க ராஜா படத்துல கலக்கின பிந்து மாதவி கிட்னி ஃபெயிலியர்ல இறந்துட்டதா வாட்ஸ்அப்ல News வர தன்னை பிடிக்காத யாரோ தான் இதை பரப்புனதா கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. சோனா பாண்டிச்சேரி கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டதா News பரவ அவங்க ட்விட்டர்ல நான் உயிரோடு இருக்கேன்னு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணதை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். பிரபல வில்லன் நடிகர் அனந்த்ராஜ் உடல்நிலை சரியில்லாம இறந்துட்டாருன்னு News வர அதை அவரே பொய்ன்னு மறுத்துட்டாரு. முன்னாள் நடிகை KR Vijaya இறந்துட்டதா News பரவ பதறி போன திரையுலகம் அவங்களுக்கு கால் பண்ணப்போ தான் நலமாக இருக்கிறதா சொன்னாங்க. காமெடி நடிகர் MS Bhaskar உயிரோடு இல்லைன்னு ஃபேஸ்புக்ல வதந்தி பரவ டென்ஷனான அவரு இது பொய்ன்னு சொன்னாரு. ரேணிகுண்டா நாயகி ஷனுஷா கார் ஆக்சிடென்ட்ல ஸ்பாட் அவுட் ஆகிட்டதா ஒரு போட்டோ ஃபேஸ்புக்ல வைரல் ஆச்சு. கடுப்பான ஷனுஷா பேரண்ட்ஸ் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணதா ஒரு News வந்துச்சு. ஈரம் படத்துல பேய் ரோல்ல நடிச்சு நம்மள பயம் காட்டின சிந்து மேனன் தற்கொலை பண்ணிக்கிட்டதா செய்தி வர கால் பண்ணப்போ தனக்கு கல்யாணமாகி கணவர் மற்றும் குழந்தைகளோட ஹாப்பியா இருக்கேன்னு சொன்னதா தகவல் வந்துச்சு. இந்த மாதிரி யாரோ ஒருவர் தன்னுடைய சுயநலத்துக்காக தவறான செய்தி பரப்புறத பொய்ன்னு தெரியாம எல்லாரும் அதை ஷேர் பண்றாங்க. ஒரு விஷயத்தை பத்தி கிளியரா தெரிஞ்சு அனுப்புனா இத மாதிரி ரூமர்ஸை அவாய்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.